Glory to God. பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். புது மாவுடன் கொஞ்சம் புளித்த மாவை சேர்த்தாலும் எல்லாமே புளித்து வீணாய் போவதைப் போல சபையில் உள்ள விபச்சாரக்காரன், பொருளாசைக்காரன், விக்கிரக ஆராதனைக்காரனோடே நாம் நட்பு உறவு கொள்ளும்போது நம் ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் கெடுத்துடுவாங்க. நரகத்தை பூமியிலேயே நாம் அனுபவிக்கும்படி செய்து அதை பார்த்து ரசிக்கும் குரூரர்கள் இவர்கள். புளித்த மாவு குப்பையில் கொட்டப்படுவதைப் போல இப்படிப்பட்டவர்களை உங்க வாழ்க்கையை விட்டு விலக்கி ஏன் அவர்களோட சேர்ந்து சாப்பிடக்கூட கூடாதுன்னு பைபிள் வசனம் எச்சரிக்கிறது. இவர்களை விலக்கினாலும் முகமூடிய மாத்தி மாத்தி ஏதோ ஒரு வழியில் நம்மை காண்டாக்ட் பண்ணி நம்மை வேதனைப்படுத்த, அவமானப்படுத்த முயற்சி செய்கிற பொல்லாத உலகம் இது. வாட்ஸ்அப்பில் பிளாக் ஆப்ஷன், சோசியல் மீடியாவில் not interested option எதுக்கு இருக்கு? எல்லாத்தையும் ஆன் பண்ணிட்டு நிம்மதியாக இருங்க. அவர்களை நினைவுபடுத்தும் பொருட்கள், கான்டாக்ட் லிஸ்ட், ஏன் நினைவுகளை கூட குப்பையில் போட்டு முடிஞ்சா எரித்து விட்டு நிம்மதியாக இந்த புது மந்தை துவங்குவோம். இனி ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆசீர்வாத மழை, சந்தோஷ மழை பெய்ய வாழ்த்துக்கள். நன்றி.